பாண்டவர்களும் திரௌபதியும் பத்ரிகாசிரம என்ற புனிதமான வனவாசத்துல நடந்துட்டு இருக்கும் போது திரௌபதியின் பாதங்களுக்கு கீழே விண்ணுலக பூவான சௌகந்திகா அப்படிங்கிற அழகிய மனம் வீசக்கூடிய பூ அவளை வசீகரிச்சுச்சு. அதன் மேல ஆசைப்பட்டதை பார்த்த பீமன் அந்த பூவை இன்னும் அதிகமா எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு அந்த பூவை தேடி போகிறான். போகிற வழியில அனுமன் படுத்துட்டு இருந்தாரு. வேகமா வந்துட்டு இருந்த பீமன் வழியில வாளை நீட்டி படுத்துட்டு இருந்த அனுமனை தள்ளி படுக்குமாறு சொல்றாரு. அனுமன் சொல்றாரு, என்னால முடியாது, நீ வேணும்னா என் வாளை அந்த பக்கமா எடுத்து போட்டுட்டு கிளம்புன்னு சொல்றாரு. பீமனும் எடுத்து பாக்குறான். அனுமனுடைய வாளு கல்லு போல கனமா இருந்துச்சு. பீமன் சோர்வாகிட்டான். தான் ஆணவத்தோடு செஞ்ச செயலுக்காக வருத்தப்படுறான். உடனே அனுமர் சொல்றாரு, பீமா, நான் உன்னுடைய அண்ணன் ஆஞ்சநேயன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து இமயமலையில் உள்ள கந்தமாதன மலைக்கு வராங்க. அங்க ஒரு குளம் முழுக்க சௌகந்திகா மலர் தான் நிறைஞ்சு இருந்துச்சு. இந்த குளத்தை ரெண்டு பேரும் பாதுகாத்துட்டு வந்தாங்க. அவங்க கூட எல்லாம் சண்டை போட்டு சௌகந்திகா பூவை அனுமனும் பீமனும் எடுத்துட்டு வந்தாங்க.